الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புனிதமான இஃப்தாருடைய வேளையிலே இந்த முபாரக்கான மஸ்ஜிதிலே நானும் நீங்களும் சந்திப்பதற்கு நமக்கு வாய்ப்பளித்த அல்லாஹுவை ஆரம்பமாக புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதான் தனிப்பட்ட முறையில் என்னிலும் உங்களிலும் நமது குடும்ப மட்டங்களிலும் சமூக மட்டங்களிலும் ஏற்படுத்த விரும்புகின்ற மாற்றங்கள், தாக்கங்கள், விளைவுகள் என்ன என்பது தொடர்பிலேயே இன்று உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டப்பட்டிருக்கிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதானுடைய இலக்கு மிக தெளிவானது. அதில் இரண்டு கருத்துக்களுக்கு இடமில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு ரமதானுடைய இலக்கை அல் குர்ஆன் வரையறை செய்து சொல்லியிருக்கிறது. அதுதான் தக்வா. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் தக்வாவுடையவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் ரமதானுடைய இலக்கு. ஒரு மாத காலம் பசித்திருந்து, தாகித்திருந்து, விழித்திருந்து, தனித்திருந்து, நாவை பேணி எல்லா வழிகளிலும் முறைகளிலும் நாம் அடைய விரும்புவது தஸ்கியாவை, தஸ்கியாவுக்கூடாக இந்த தக்வாவை. எனவே ரமதான் நம்மில் ஏற்படுத்த விரும்புகின்ற தலையாய மாற்றம் இந்த தக்வாவை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்வது, நாங்கள் முத்தக்கிகளாக மாறுவது. இந்த செய்தி எல்லா காலங்களிலும் மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டு வந்திருக்கிறது. நாம் அனைவரும் புரிந்து வைத்திருக்கிறோம். என்றாலும் தக்வா என்பதன் மூலம் என்ன கருதப்படுகிறது, தக்வா என்றால் என்ன என்பது தொடர்பிலே போதுமான புரிதல் சமூகத்தில் நம்மத்தில் இருக்கிறதா என்ற கேள்வி எழுப்பப்பட வேண்டும். தக்வா என்றால் இறையச்சம் என்றும் பயபக்தி என்றும் சாதாரணமாக மொழிபெயர்த்து விட்டு சென்று விடுகிறோம். ஆனால் தக்வா என்பது இஸ்லாத்திலே ஒரு கோட்பாடு, அது ஒரு கான்செப்ட், மிக பெரிய கோட்பாடு. அதனை அடைவது என்பது சாமானியமானதல்ல. ஒருவர் தக்வாவை அடைந்து விட்டால், பெற்றுவிட்டால் ஈருலக நன்மைகளை நிறைவாக பெற்றவர். அந்த தக்வாவை தான் ரமதான் நமக்கு ரமதானிய நற்கர்மங்களுக்கூடாக தருகிறது. அதுதான் ரமதானுடைய ரிசல்ட், ரமதான் மூலம் நாம் பெறக்கூடிய பலன், பெறுபேறு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தக்வா என்றால் என்ன என்று வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், தக்வா ஹியல் ஹவுஃபு மினல் ஜலீல் வல் அமலு பித்தன்சீல் வல் கனாஅத்து பில் கலீல் வல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீல். தக்வா என்பது சாமானியமானது அல்ல. தக்வா என்பது ஆரம்பமாக அல் ஹவுஃபு மினல் ஜலீல், அல்லாஹ்வை அஞ்சி பயப்படுவது, வல் அமலு பித்தன்சீல், அல் குர்ஆனின் அடிப்படையில் அமல் செய்வது, வல் கனாஅத்து பில் கலீல், கிடைத்திருப்பது சொற்பமானதாக இருந்தாலும் அற்பமானதாக இருந்தாலும் அதை கொண்டு திருப்தி கொள்வது, வல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீல், என்றும் எப்போதும் பயணத்துக்காக, அந்த மறுமைக்காக, அந்த நிலையான வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வது. இந்த அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கியதான் தக்வா. ஒருவரிடம் தக்வா காணப்படுகிறது, ஒருவர் தக்வாவை பெற்றுக்கொண்டார், ரமதானுக்கூடாக எதிர்பார்க்கப்படுகிற அந்த அடைவை அவர் அடைந்து விட்டார் என்றால் அவரிடம் அல் ஹவுஃபு மினல் ஜலீல், அல்லாஹ் பற்றிய அச்சம், அல்லாஹ் மீதான பயம் உருவாகியிருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் அவர் அல்லாஹ்வை முன்னிறுத்துவார். அதே போல வல் அமலு பித்தன்சீல், அல் குர்ஆனின் அடிப்படையில் வாழ வேண்டும், அல் குர்ஆனின் போதனைகளை எனது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயற்படக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது, வாழ்க்கையிலே நிறைவாக கிடைக்கலாம், குறைவாக கிடைக்கலாம், அதிகமாக கிடைக்கலாம், சொற்பமாக கிடைக்கலாம், கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைகின்ற மனோநிலை அவரிடம் இருக்கும். அடுத்ததாக எப்போதும் அவர் அந்த நிலையான பயணத்துக்காக, அந்த நிலையான நாளுக்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டே இருப்பார். இத்தகையவர் தான் முத்தகி. இந்த பண்புகளின் தொகுதி தான் தக்வா என்று விளக்கம் சொல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மற்றொரு இமாம் தக்வாவுக்கு விளக்கம் சொல்கிறார், முத்தகிக்கு விளக்கம் சொல்கிறார். அல் முத்தகூன் ஹுமுல்லதீன நஸஅ அல்லாஹு மின் குலூபிஹிம் ஹுப்ப ஷஹவாத். ஆசா பாசங்கள் மீது இருக்கின்ற அந்த ஈடுபாட்டை, உலக ஆசா பாசங்கள் இருக்கிற ஈடுபாட்டை, பொருளாசை, பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை அடங்கலான உலக பதவி, பட்டம், அதிகாரம், பேர், புகழ் முதலான ஷஹவாத்துகள் இவையெல்லாம், இவற்றில் இருக்கிற அந்த ஈடுபாட்டை, வெறுப்பை அல்லாஹ் யாருடைய உள்ளங்களில் இருந்து அகற்றிவிட்டானோ அவர்கள்தான் தக்வாவுடைய அந்த தரஜாவை அடைந்தவர்கள். இப்போ தக்வா இருக்கும் உள்ளத்தில் நிர்வாண, நிறைவான, முழுமையான தக்வாவை பெற்றுக்கொண்ட உள்ளத்திலே ஹுப்பு ஷஹவாத், இந்த ஆசா பாசங்களில் உள்ள ஈடுபாடு இருக்க மாட்டார். இது எவ்வளோ பெரிய ஒரு பக்குவ நிலை. இந்த பக்குவத்தை தான் ரமதான் நமக்கு தர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தனி மனித வாழ்க்கையிலும் இந்த தக்குவாவை நாம் காண வேண்டும், குடும்ப வாழ்க்கையில் காண வேண்டும், சமூக வாழ்க்கையில் காண வேண்டும். மற்றும் ஒரு அறிஞர் தக்குவாவுக்கு இப்படி விளக்கம் சொன்னார்: அல் முத்தகி மன் இதா கால கால லில்லாஹ் வமன் இதா அமில அமில லில்லாஹ். முத்தகி யார் என்றால் அவர் பேசினால் அல்லாஹ்வுக்காக பேசுவார், அவர் செயல்பட்டால் அல்லாஹ்வுக்காக செயல்படுவார். மனிதர்களுடைய விருப்பு வெறுப்புகளை பொருட்படுத்தக்கூடியவராக அவர் இருக்க மாட்டார். எப்போதும் அவருடைய சொல், செயல் அனைத்தும் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அமையும். இந்த அந்தஸ்தை, இந்த படித்தரத்தை அடைந்தவர்தான் முத்தகி, தக்வா உள்ளவர். எனவே நாம் நினைக்கிற மாதிரி தக்வா என்பது இலகுவான விஷயம் அல்ல. ஒரு மனிதரை பார்த்து நாம் சொல்லுவோம், அவர் பெரிய தக்வாதாரி என்று. ஏதோ சில அடையாளங்களை பார்த்து, அறிகுறிகளை பார்த்து அந்த பின்னாம் பெரிய அந்த பண்பை, அந்த தன்மையை அவருக்கு சூட்டி விடுவோம், அவர் பெரிய தக்வாதாரி என்று. அல்லாஹ் தஆலா அவரை அப்படி வைக்க போதுமானவன். ஆனால் அப்படி சொல்வதற்கு முன்னால் தக்வா என்பது சாமானியமானதல்ல. வாழ்க்கையில் 80 வருடம் வாழ்ந்தவருக்கு கூட அதனை பெற முடியாமல் இருக்கும். 50 ஆண்டுகள் வாழ்ந்தவருக்கு கூட அதனை பெற முடியாமல் இருந்திருக்கும். அது மிகப்பெரிய முயற்சிக்கூடாக, உழைப்புக்கூடாக பெறப்பட வேண்டியது. ரமதான் என்பது ஒரு மாத கால காலை மாலை முழு நேர பயிற்சிக்கூடாக, தர்பியாவுக்கூடாக, தஸ்கியாவுக்கூடாக இன்னொரு அன்ன அமல்கள், இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு இந்த தக்வாவுடைய ஒரு பகுதியாவது அடைந்து கொள்வது தான் முழு நோக்கம். நான் நினைக்கிறேன் அதனை பற்றி சிந்திப்பதற்கு பொருத்தமான நேரம் இது. 26 நோன்புகளை நோற்றுவிட்டோம். கிட்டத்தட்ட இந்த ரமதான் நம்மை விட்டு பிரியாவிடை பெற இருக்கிற வேளையிலே இந்த 26 நாட்களாக நாம் செய்த அமல்கள், இபாதத்துக்கூடாக, பெற்ற பயிற்சிகள் கூடாக இந்த தக்குவாவை ஓரளவாவது பெற்றிருக்கிறோமா என்பதை முஹாசபா செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் இது. சுய விசாரணை செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் இது. இல்லாத போது கம்மின் சாயமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் அத்ஷ் வல் ஜூ, நிறைய பேர் நோன்பு நோக்கிறார்கள், அவர்கள் வெறுமனே பசித்திருந்ததும் தாகித்திருந்ததும் தான் அவர்கள் அடைந்த பயன், வேறு எந்த பயனையும் அவர்கள் அடையவில்லை என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த எச்சரிக்கையையும் நான் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, ரமதானுடைய எதிர்பார்ப்பு, ரமதான் நம்மில் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான மாற்றம், அது ஏற்படுத்தும் தாக்கம், விளைவு, இந்த தக்குவாவை ஓரளவாவது பெற்றுக்கொள்வது, அடைந்து கொள்வதுதான். ஒரு முறை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாட்டுப்புற அரபியை சந்திக்கிறார்கள். நாட்டுப்புற அரபிகளுக்கு அரபு மொழியில் நல்ல புலமை, அரபு வார்த்தைகளுக்கு அவர்களுக்கு ஆழமான விளக்கங்கள் தெரிந்திருக்கும். எனவே அவரிடம் கேட்கிறார்கள், அந்த நாட்டுப்புற அரபியை பார்த்து, தக்குவா என்றால் என்ன? தக்குவா என்ற அந்த அரபு பதத்துக்கான சரியான விளக்கத்தை சொல்ல முடியுமா என்று கேட்டபோது அந்த நாட்டுப்புற அரபி சொன்னார், அமீர் முஃமினீன் அவர்களே, நீங்கள் ஒரு குறுகிய கற்கள் முட்கள் நிறைந்த ஒரு பாதையில் பயணித்திருக்கிறீர்களா? அத்தகைய ஒரு பாதையில் பயணிக்கும் போது நீங்கள் எப்படி பயணிப்பீர்கள் என்று கேட்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மிக கவனமாக பயணிப்பேன். குறுகிய பாதை, ஒடுக்கமான பாதை, முட்கள் நிறைந்த பாதை, கற்கள் நிறைந்த பாதை, மிக கவனமாக விழிப்போடு பயணிப்பேன். அதுதான் தக்குவா என்று விளக்கம் சொன்னார். இந்த உலக வாழ்க்கையில் ஒரு இறை விசுவாசி, ஒரு மூமின் தனது ஒவ்வொரு எட்டையும் அடியையும் மிக கவனமாக எடுத்து வைப்பது. ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்னால், ஒரு கருத்தை வெளியிடுவதற்கு முன்னால், ஒரு செயலை செய்வதற்கு முன்னால், ஒரு முறைக்கு பல முறை இதனை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா, ஏற்றுக்கொள்வானா, அங்கீகரிப்பானா, இதனால் எனக்கு நன்மை விளையுமா அல்லது பாவம் கிட்டுமா, அல்லது எந்த ஒரு பிரயோசனமும் இல்லாத ஒரு வார்த்தையா, வசனமா, பேச்சா என்பதை ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து மிக கவனமாக பயணிக்கும் பயணம்தான் தக்குவாவுடைய பயணம். அத்தகைய மனிதர் தான் முத்தகை. இந்த பக்குவத்தை ரமதான் ஓரளவேனும் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும்.
உண்மையிலே நானும் நீங்களும் இந்த உலக வாழ்க்கையிலே எதை அடையாவிட்டாலும், பொருளை அடைந்தோமா இல்லை என்று வைத்துக் கொள்வோம், அறிவை பெற்றோமா இல்லை என்று வைத்துக் கொள்வோம், பதவி அடைந்தோமா இல்லை என்று வைத்துக் கொள்வோம், எதிர்பார்த்த வருமானத்தை பெற்றோமா இல்லை என்று வைத்துக் கொள்வோம், வாழ்க்கை துணை அமைந்ததா இல்லை என்று வைத்துக் கொள்வோம், மன திருப்தியான குழந்தைகள் அமையவில்லையா இல்லை என்று வைத்துக் கொள்வோம். இவை எதுவும் கிடைக்காத போதும் ஒரு மனிதனுக்கு நானும் நீங்களும் இப்போது கலந்துரையாடி கொண்டிருக்கிற இந்த தக்வா மாத்திரம் கிடைத்துவிட்டால் அவர் மிகப்பெரிய ஜெயசீலர். ஆனால் தக்வா என்பது மறுமைக்கு முன்னால் இந்த உலகத்திலே என்னையும் உங்களையும் காப்பாற்றும். நாம் எதிர்பார்க்கிற சகல சௌபாக்கியங்களையும் அது தரும். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் தக்வாவோடு நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு வழியை காட்டுவான், தீர்வை கொடுப்பான். அவர் எதிர்பாராத விதமாக நினையாபுரத்தில் அவருக்கு ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை வழங்குவான் என்று குர்ஆன் வாக்களிக்கிறது. வாழ்க்கையிலே நமது விவகாரங்கள் நெருக்கடியாக இருக்கின்றனவா, கஷ்டமாக இருக்கின்றனவா, இறுக்கமாக இருக்கின்றனவா, சிக்கலாக காணப்படுகின்றனவா? தக்வா தீர்வு. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا. யார் தக்வாவோடு நடந்து கொள்கிறாரோ, அல்லாஹ்வை அஞ்சு பயந்து தக்வாவோடு நடந்து கொள்கிறாரோ, அவருடைய எல்லா விவகாரங்களையும் அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுப்பான். மலை போல வருகிற பிரச்சனை பனி போல கரைந்து போயிடும். அதுக்கு வழி அல்லாஹ்வுடனான தொடர்பு, இந்த இறையச்சம், இந்த தக்வா தான். அறிவு வேண்டுமா? அறிவு தெளிவு வேண்டுமா? தக்வா தான் அதுக்கு வழி. வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். நீங்கள் தக்வாவோடு நடந்து கொள்ளுங்கள், அப்போது அல்லாஹ் உங்களுக்கு அறிவை புகட்டுவான். நமது கலாபீடத்துடைய ஷிஆராக, கொள்கை பிரகடனமாக இந்த அல் குர்ஆன் வசனம்தான் அமைந்திருக்கிறது. வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்ளுங்கள், அப்போது அல்லாஹ் உங்களுக்கு கற்பிப்பான். எனவே அறிவை பெற்றுக்கொள்வதற்கு அதுதான் வழி. அறிவு என்று சொன்னால் தகவல்கள் அல்ல. நிறைய பேர் இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்களை, மஅலூமாத்தை தான் இல்ம் என்று நினைக்கிறார்கள். மஅலூமாத் என்பது ஒன்று, இல்ம் என்பது மற்றொன்று, ஹிக்மா என்பது இன்னொன்று, பசீரா என்பது இவை அனைத்தையும் கடந்த ஒன்று.
எல்லோரிடமும் தகவல்கள் இருக்கின்றன. தகவல் யுகத்தில் தான் இருக்கிறோம். இதுக்கு சொல்றது இன்ஃபர்மேஷன் ஈரா, தகவல் யுகம். இன்ஃபர்மேஷன்ஸ் தாராளமாக இருக்கின்றன. அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எதாக மாற வேண்டும்? நாலேஜாக மாற வேண்டும். அந்த நாலேஜ் விஸ்டமாக மாற வேண்டும். அதை கடந்த பசீராவாக மாற வேண்டும். பசீராவை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியாது. இன்சைட் என்று மொழிபெயர்க்கிறார்கள். பசர் என்றால் சைட், பசீரா என்றால் இன்சைட், அகப்பார்வை என்று. தக்வாவுக்கூடாக நீங்கள் எல்ம் என்ற நாலேஜை பெறலாம், ஹிக்மா என்ற விஸ்டத்தை பெறலாம், பசீரா என்ற இன்சைட்டையும் பெறலாம். அதுக்கு வழி தக்வா தான். இன்று இந்த சர்டிஃபிகேட் வைத்திருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் நாலேஜை பெற்றவர்கள் என்று சொல்வதை விட ஞானத்தை, ஹிக்மாவை பெற்றவர்கள், விஸ்டத்தை பெற்றவர்கள் அவர்களை நாம் குறிப்பிடுவதை விட, பசீராவை பெற்றவர்கள் என்று அவர்களை வர்ணிப்பதை விட தகவல்களை, இன்ஃபர்மேஷன்ஸை பெற்றிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் அல்ல, பெரும்பாலானவர்கள். வத்தகுல்லா வயஅல்லிமுக்குமுல்லாஹ் இன் தத்தகுல்லா யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா. நீங்கள் தக்வாவோடு நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களுக்கு ஃபுர்கானை தருவான். எந்த ஒரு விஷயத்திலும் எது சரி எது பிழை என்பது உங்களுக்கு விளங்கும். எது ஹக்கு எது பாத்து என்று விளங்கும். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று விளங்கும். அந்த தெளிவை அல்லாஹ் கொடுப்பான். அந்த இன்சைட்டை, அந்த அகப்பார்வையை அல்லாஹ் கொடுப்பான். அதுக்கு வழி அல்லாஹ்வுடனான தொடர்பு, இந்த தக்வா தான். இந்த தக்வாவை தான் ரமதான் நமக்கு தர வேண்டும். இதனைத்தான் நாம் அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முத்தகிக்கு ஈருலக பாக்கியங்கள் கிடைக்கும் என்று சொன்னேன். தக்வா உள்ளவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நிறைவாக கிடைக்கும் என்று சொன்னேன். அல்லாஹ்வுடைய உதவி வேண்டுமா? அவனுடைய ஒத்துழைப்பு வேண்டுமா? தௌஃபீக் வேண்டுமா? நுஸ்ரத் வேண்டுமா? எல்லாம் தக்வா உள்ளவருக்கு தான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தாலா தக்வா உள்ள மனிதர்களோடு இருக்கிறான். அல்லாஹ்வுடைய உதவி தக்வா உள்ள மனிதர்களுக்கு இருக்கிறது. எல்லாம் தக்வா உள்ள மனிதர்களுக்கு தான். இறைவனை விளங்கி, அவனை அறிந்து, அவனை ஏற்று, அவனை நம்பி, அவனை பயந்து, அவனுக்கு வழிபட்டு வாழ்பவர் தான் முத்தகி. சுருக்கமாக சொன்னார். அவரோடு அல்லாஹ் இருக்கிறான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன் ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டுமா? அருள் வேண்டுமா? கிருபை வேண்டுமா? தக்வா தான் அதுக்குரிய வழி. நிச்சயமாக அல்லாஹ் தக்வா உள்ளவர்களை நேசிக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லா ஹைறுகளினதும் எல்லா நன்மைகளினதும் மொத்த வடிவமாக இருப்பதுதான் தக்வா. இதை அடைந்து கொள்வதுதான் ரமதானுடைய இலக்கு. ரமதானுடைய இலக்கு மாத்திரமல்ல, தொழுகையின் இலக்கும் அதுதான், ஜக்காத்துடைய இலக்கும் அதுதான், ஹஜ்ஜுடைய இலக்கும் அதுதான். முன்னே ஒரு உரையிலே அதை நான் சொன்னேன். தக்வாவை அடைந்து கொள்வதுதான் எல்லா அமல்கள், எல்லா இபாதத்துகள், எல்லா வணக்க வழிபாடுகளினதும் இறுதி இலக்கு. தக்வாவை தராத வணக்கங்கள், வழிபாடுகள் நிச்சயமாக கேள்விக்குறியாக அமைபவை. இறுதியாக முத்தகீன்களுக்கு, தக்வா உள்ளவர்களுக்கு தான் சொர்க்கம். தில்கல் ஜன்னா அல்லத்தி நூரிசுஹா மன்கான தகையா, தில்கல் ஜன்னத்துல்லத்தி நூரிசுஹா மன்கான தகையா. யார் தக்வாவோடு இருக்கிறாரோ அவருக்குத்தான் சொர்க்கம் வாரிசாக கிடைக்கும். குர்ஆன் முத்தகீன்களுக்கு எப்படிப்பட்ட சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்தில் அவர்களுக்கு எத்தகைய இன்பங்கள், சுகங்கள், சுகபோகங்கள் கிடைக்கும் என்பதை அடுக்கிக் கொண்டே போகிறது. உதாரணமாக சூரா நபாவுடைய கடைசி பகுதியை பாருங்க. இன்னல் முத்தகீன மஃபாஸா வஹதாயிக வஅனாபா வகவாயிப அத்ராபா வகஹசன் திஹாகா. தொடர்ந்து எத்தனை எத்தனை விஷயங்களை குர்ஆன் சொல்லி, லா யஸ்மவுன ஃபீஹா லக்வம் வலா கிதாபா. எல்லா சுகபோகங்களும் இன்பங்களும் சுகண்டிகளும் யாருக்கு கிடைக்கும்? முத்தகீன்களுக்கு தான் கிடைக்கும். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் காலமெல்லாம் சிறைவாசம் அனுபவித்தார்கள். அடிக்கடி சில சகோதரர்கள், என்னோடு நெருங்கி பழகிற சகோதரர்கள், கடந்த ஒரு 3-4 தசாப்தங்களாக எனது உரைகளை பயான்களை கேட்கின்ற சில நெருக்கமான சகோதரர்கள் சொல்வார்கள், இமாம் இப்னு தைமியாவை மேற்கோள் காட்டாமல் உங்களுக்கு இருக்கவே இல்லான்று, எங்கேயாவது இமாம் இப்னு தைமியாவை கொண்டு வந்துடுவீங்க என்று. அப்பேற்பட்ட ஒரு ரப்பானிய மனிதர் அவர் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ். காலமெல்லாம் சிறைவாசம் அனுபவித்தவர், மிக கொடுமையாக வதைக்கப்பட்டவர். சத்தியத்தை பேசியதற்காக, முழங்கியதற்காக, எடுத்து சொன்னதற்காக, வேறு எதுவும் அவர் செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய தீனை பேசிய ஒரே காரணத்தினால். அவருக்கு கிடைத்த ஒரே ஒரு சுதந்திரம், ஒரு சிறையிலிருந்து மற்றொரு சிறைக்கு அவ்வப்போது மாற்றப்படுவார். அந்த சுதந்திரம் மாத்திரம்தான் அவருக்கு கிடைத்தது. அத்தகைய மனிதர். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அவருடைய அந்த தக்வா எந்த ஒரு அந்தஸ்தில் இருந்தது என்றால், அவர் சொன்னார், எனது எதிரிகளால் எனக்கு என்னதான் செய்ய முடியும்? அவர்கள் என்னை கொலை செய்தால் அது எனக்கு ஷஹாதத்தாக அமையும், அவர்கள் என்னை நாடு கடத்தினால் அது எனக்கு ஹிஜ்ரத்தாக அமையும், அவர்கள் என்னை சிறையில் அடைத்தால் அது எனக்கு ஹல்வத்தாக அமையும். எல்லாம் எனக்கு பாக்கியம்தான். சிறையில் தள்ளுகிறார்களா, அது எனக்கு ஹல்வத், தனிமையிலிருந்து அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவேன். அவர் நாடு கடத்தினால் அது எனக்கு ஹிஜ்ரத், அல்லாஹ்வுடைய பாதையில் நான் மேற்கொள்கிற ஹிஜ்ரத்தாக அமையும். அவர்கள் என்னை கொலை செய்தால் அது எனக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் கிடைத்த வீர மரணமாக ஷஹாதத்தாக இருக்கும் என்று சொன்ன மனிதர். எனது சுவனம் எனது உள்ளத்தில் இருக்கிறது, அந்த சுவனத்தை வேறு யாராலும் என்னிடமிருந்து பறிக்க முடியாது. நான் சில போது அனுபவிக்கும் இன்பத்தை அரசர்கள் ஆட்சியாளர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னால் அந்த சுகத்தை என்னிடமிருந்து பறிப்பதற்காக அவர்கள் என்னோடு வாளெடுத்து போராடுவார்கள் என்று சொன்னார். இவ்வளவும் சிறைவாசம் அனுபவித்தவர், பயங்கரமான சிறைவாசம் அனுபவித்தவர், சித்திரவதைக்கு முகம் கொடுத்தவர். அவர் கடைசி நேரத்திலே தொடர்ந்தேர்ச்சியாக சித்திரவதை செய்யப்பட்டு மிக மோசமாக இம்சிக்கப்பட்டு தனது கடைசி தருவாயிலே, ரோகு பிரியும் தருவாயிலே ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை தான் அவர் திரும்ப திரும்ப மீட்டி மீட்டி ஓதிக்கொண்டிருந்தார். இன்னலில் முத்தகீன இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தி வ நஹர் ஃபி மக்அதி சித்கின் இன்த மலீக்கின் முக்ததிர். இன்னல் முத்தகீன், நிச்சயமாக தக்வாவோடு வாழ்ந்த மனிதர்கள், ஃபி ஜன்னாத்தி வ நஹர், அவர்கள் சுவனத்திலே பூஞ்சோலைகளில் தோப்புகளில் இருப்பார்கள், நதிகளோடும் தோப்புகளில் இருப்பார்கள். அவர்கள் ஆற்றலும் சக்தியும் மிக்க பேரரசனான அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே இருப்பார்கள் என்ற பொருளை தரும் அல் குர்ஆன் வசனத்தை ஓதியவராகவே அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். அவருடைய ரூஹு பிரிந்தது என்று வரலாறு சொல்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு முத்தக்கியா வாழ்ந்தவர். அவருக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, நான் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவன், அவனை அஞ்சு பயந்து வாழ்ந்தவன், அவனுக்காக பேசியவன், அவனுக்காக செயற்பட்டவன், மனித திருப்தி நாடி நான் எதனையும் செய்யவில்லை. எனவே ரப்பு எனக்கு தக்குவாவை தந்தான். அதன் விளைவாக எனக்கு அந்த மேலான சுவனமும் சுவனத்துடைய எல்லா சுகண்டிகளும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அந்த மனிதருக்கு இருந்தது. அல்லாஹ் அவரை கபூல் செய்வானாக. மதிப்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இத்தகைய ஈருலக பாக்கியங்களையும் நன்மைகளையும் நிறைவாக தரக்கூடிய இந்த தக்குவாவை எப்படி அடைந்து கொள்வது, அதற்கான அற்புதமான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை தான் இந்த ரமதான் நமக்கு தருகிறது. ஒவ்வொரு ரமதானும் தருகிறது. எனவே இந்த வேளையிலே இந்த நிலையை ஓரளவாவது நானும் நீங்களும் அடைந்திருக்கிறோமா என்பதை நானும் நீங்களும் மதிப்பீடு செய்ய வேண்டும், சுய விசாரணை செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். ரமதானுக்கு முந்தியிருந்த அந்த மனோநிலையை விட, ஆன்மீக நிலையை விட இப்போது இந்த 26 நாட்களுக்கு பிறகு எனது ஆன்மீக நிலை எந்த அளவு உயர்ந்திருக்கிறது, எனது தக்வா எந்த அளவு வளர்ந்திருக்கிறது என்பதை மதிப்பீடு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இது. இதனை நான் பெற வேண்டும், எனது குடும்ப அங்கத்தவர்கள் பெற வேண்டும், நமது சமுதாய உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில்தான் எல்லா முயற்சிகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே போல சகோதரர்களே, இந்த ரமதானுக்கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற தனி மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் எதிர்பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான மற்றும் ஒரு விவகாரம் இருக்கிறது. அதுதான் பொறுமை. இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே பொறுமை இன்றியமையாது. பொறுமை என்ற இந்த ஆயுதத்தை சுமக்காதவர், பெறாதவர் இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அடுத்தடுத்த எட்டுகளை அவரால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்? இது சோதனை களம். அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இது தாரு அல் இப்திலா வல் இக்திபார். இது சோதிக்கப்படும் இடம், சோதனை களம். எனவே இந்த சோதனை களத்திலே ஒரு சோதனை முடிய இன்னொரு சோதனை வரும், ஒரு துன்பம் முடிய இன்னொரு துன்பம் வரும். இன்பமயமான நிலை மௌத்து வரைக்கும் எவருக்கும் வராது, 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 வரவே வராது. அதனை எதிர்பார்த்து பயணிப்பவர் காணல் நீரை நோக்கி பயணிப்பவர் தான். மாறி மாறி வரும். ஒருவர் செல்வ நிலையில் இருப்பார், வறுமை வரும். ஆரோக்கியமாக இருப்பார், நோய் வரும். ஓய்வாக இருப்பார், சோழி வரும். சந்தோஷமாக இருப்பார், கவலை வரும். இறுதியாக வாழ்ந்து கொண்டிருப்பவருக்கு மௌத்து வரும். அதுக்கு முன்னால் இளமையை தொடர்ந்து முதுமை வரும். எனவே இந்த மாற்றங்கள் நடந்த வண்ணமே இருக்கும். அனைத்தும் மாறும் என்பது மட்டும்தான் மாறாத ஒரு கொள்கை. எல்லாம் மாறும், மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு லேசு வந்தால் ஒரு கஷ்டம் வரும். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இதுதான் வாழ்க்கை. எனவே இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு பொதுவாகவும் ஒரு இறையடியானுக்கு குறிப்பாகவும் தேவையாக இருப்பது சபர் மட்டும்தான். எந்த ஒரு நிலையிலும் பொறுமை காப்பது, வறுமை நிலையிலும் பொறுமை காப்பது, வசதியான நிலையிலும் பொறுமை காப்பது, எல்லா நிலையிலும் பொறுமை காப்பது. இந்த உலக வாழ்க்கையிலே மூன்று வகையான பொறுமை நமக்கு தேவைப்படுகிறது. ஒன்று, சோதனைகளுக்கு முன்னால் பொறுமை. இது ஒரு சோதனை களம்.